எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
என்ன தம்பி ஒன்றும் சொல்லாம போறாரு? கொழுந்தனாரே.
அ- ஆ, அண்ணி நீங்களா?
நான் தான். ஆமா, என்ன ஒன்றும் சொல்லாம நீங்க வாட்டுக்கு போறீங்க? அத்தைக்கு தெரிஞ்சா என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. நீங்க எங்க போறீங்கன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா நான் அத்தைகிட்ட சொல்லுவேன்ல.
அண்ணி, நான் பிந்துவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
எ- என்னது, பிந்துவையா?
ஆமாம் அண்ணி, அவகிட்ட நான் கொஞ்சம் பேசணும், அதான் போயிட்டு வரலான்னு.
தம்பி, இந்த விபரீத முடிவு வேண்டாம். அத்தைக்கு தெரிஞ்சதுன்னா என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. சொன்னா கேளுங்க.
இல்லை அண்ணி, நான் அவகிட்ட முக்கியமான விஷயம் பேசிதான் ஆகணும்.
என்ன அப்படி அவகிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்? அத்தை. என்ன மருமவளே நடக்குதுங்க? அவ என்னமோ அவ பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிற இன்னமும் நான் சொன்னது அவன் காதுல ஏறிச்சா இல்லையா? நீ அவன்கிட்ட சொன்னியா இல்லையா? இனிமேதான் சொல்லணும்.
என்ன சொல்லணுமா என்கிட்ட?
பிந்துவுக்கு அவங்க மாமா சஞ்சயோட கல்யாணம் முடிவாச்சு. பூவெல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்களாமா. நீ முறைப்படி அவளை தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. நீ போய் குறுக்க எந்த பிரச்சனையும் பண்ணிக்கிட்டு இருக்காத, புரியுதா?
ஆ, அ- அம்மா அப்படியெல்லாம் இருக்காது. உ- உங்களுக்கு தெரியாதுமா, நானும் பிந்துவும் ஒருத்தர் ஒருத்தரை மனசார விரும்புகிறோம்.
ஆமா ஆமா, நீ தான் அப்படி சொல்லிக்கிட்டு திரியிற. உன்னை அடிக்கும்போது அவங்க அண்ணன் மூஞ்சியை தானே பார்த்துக்கிட்டு இருந்தா. அடிக்காத அண்ணன்னு ஒரு வார்த்தை சொன்னாலா இல்லை வந்து தடுத்தாளா? அப்படி உன்னை விரும்புறவளா இருந்தா வந்து அப்பவே அவனை அடிக்காதீங்க, அவனை எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லியிருப்பாள்ல. அப்படி அவ சொல்லவே இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? அவ மனசுல நீ இல்லை. கொஞ்சமாவது இது புரிஞ்சு நடந்துக்கோ. அவ இவ்வளோ நாளா உன்னை ஏமாத்திட்டு இருந்திருக்கா. அது கூட புரியாம நீ அவளை நம்பிக்கிட்டு இருக்கிற.
அண்ணி, அம்மா என்ன சொல்கிறாங்க? எனக்கு ஒன்றும் விளங்கலையே.
சொல்லுடி, உன் குழந்தனார் தான் கேட்குறான்ல, சொல்லு. என்ன சொல்லுவேன் நான்? அது உண்மைன்னு சொன்னால் தம்பி உடஞ்சி போயிடும். பொய்ன்னு சொன்னால் அத்தை என்னை கொன்னே போடுவாங்க. இப்போ நான் என்னத்தை சொல்ல?
சொல்லுங்க அண்ணி, எதுவும் பேசாம இருக்கீங்க. அம்மா சொல்றது உண்மையா?
உண்மைதான் தம்பி. சஞ்சய் கூட விந்துவுக்கு நிச்சயமாக போகுது.
சரிம்மா, நாங்கள் கிளம்புறோம். இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாம்ல கண்ணு, அதுக்குள்ளே கிளம்புறேங்கிறீங்க.
அதான் பொங்கல் முடிஞ்சிருச்சு இல்லைங்க அத்தை, போயிட்டு நிச்சயத்துக்கு வந்துடுறோம்.
சரிங்க மாப்பிள்ள. போயிட்டு வரேன் பாட்டி. சரிடி என் தங்கம், போயிட்டு வாங்க. போயிட்டு வரேன் மாமா. என்ன பிந்து, இன்னும் நிச்சயத்துக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது. நீ போய் நகையெல்லாம் எடுத்தா சரியா இருக்கும்ல? ஆமா அண்ணி, இன்னும் ரெண்டு நாளுக்குள்ள நகை புடவை எல்லாம் எடுக்கணும்ல. எகத்தாளம் முடிச்சவ எதற்தாலும் எகத்தாளமாவே பதில் சொல்றா பாரு. நல்லபடியாக ஏதாவது சொல்றாளா? இவ காட்டாவான்னு பார்த்தா நம்மளை காண்டு ஏற்றிக்கிட்டே இருக்கிறா. என்ன அண்ணி, நான் பேச பேச உங்களுக்கு எரியுது போல. எரியட்டும் எரியட்டும். அண்ணி, ஆமாம், பத்திரிக்கையில் என்னன்னு போடுறது? நான் பிந்து பிஎஸ்சின்னு போடுவேன். சஞ்சய் என்னன்னு போடுவார்? ஒருவேளை அக்ரிகல்ச்சர் ஃபார்மர்னு போடுவாரோ?
ஆமா வள்ளி, சஞ்சய் என்ன படிச்சிருக்காரு?
படிக்காதவன்னு சொன்னா ஒருவேளை கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாரோ? அவன் வேற அஞ்சாவது ஃபெயிலு. நம்ம இவர்கிட்ட என்னன்னு சொல்றது? ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணலான்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. நாம் இப்போ வரைக்கும் ஒரு பை கூட சொல்லலை. சரி, இப்போ சொல்லுவோம்.
என்ன வள்ளி, மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காருன்னு கேட்டு அமைதியா இருக்க?
ஒருவேளை அவர் படிக்கவே இல்லையோ? படிக்காதவரையெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என் தலையில் படிக்காதவனை கட்ட பார்க்குறீங்களா? இவ என்ன எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கா? ஸோ ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே. இங்கே பாரு பிந்து, என் தம்பி எல்லாம் பொண்ணு படிக்காதவன் கிடையாது. அவனும் பிஎஸ்சி படிச்சிருக்கான். நீ என்ன அவனை இப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஐயோ அண்ணி, நான் ஒன்றும் தப்பாக சொல்லலையே. நீங்கள் எதுவும் பேசாமல் இருந்தீங்க, அதனால நான் அப்படி இருக்குமோன்னு நினச்சி சொல்லிட்டேன். தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிக்கங்க அண்ணி.
சபா, நம்மளை எதுக்கு இவன் இவ்வளோ தூரம் நடக்க விட்றான்? பேசாம இவன் நம்ம வீட்டுக்கே வர வேண்டியதானே. டே மச்சான், ஏ ஏன்டா மச்சான் உன் கண்ணெல்லாம் கலங்கி இருக்குது, என்ன ஆச்சு? பிந்துவுக்கு அவன் மாமன் கூட கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சாமாடா. என்னது, அவங்க மாமன் கூட கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சா? என்னடா சொல்ற? அந்த புள்ளைய நீ இந்த உருகி உருகி காதலிச்சிங்களே. சரி விடு, நான் அதை பத்தி பேசுறதுக்கு உன்னை கூப்பிடல. எனக்கு சென்னையில் வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னல, நான் அங்கேயே போகிறேன். எனக்கு இங்கே வேலை வேண்டாம். அதை சொல்றதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்காடா? அந்த பொண்ணு என்ன சூழ்நிலையில இருக்குன்னு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இப்படி போய் அங்கே இருக்கேன்னு சொல்ற. நீ அவகிட்ட பேசினாதானே என்ன ஏதுன்னு விவரம் தெரியும்.
இல்லை மச்சான், அது சரிப்பட்டு வராது. எனக்கு என்னமோ நான் சென்னை போகிறது தான் எனக்கு நல்லதுன்னு தோணுது. அவ இங்கேயே இருக்கட்டும், அவளாவது சந்தோஷமா இருப்பாள்ல. முட்டாள் மாதிரி பேசாத. ஒரு பக்க கதையை மட்டும் வச்சுக்கிட்டு நீ என்னைக்கும் முடிவெடுக்காதடா. இன்னொரு பக்கம் முடிவையும் நீ கேட்கணும்ல. அவ எதனால சம்மதிச்சா நீ தெரிஞ்சுக்கிட்டாதானே உனக்கு நல்லா இருக்கும். நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் மச்சான், நீ அவ கல்யாணத்தை ஒத்துக்கிட்டான்னு மட்டும் நீ கேட்டு இந்த முடிவு எடுத்திருந்தீன்னா அது எனக்கு சரிப்பட்டு வரல. ஆனால் அதுவே அவ சம்மதமாக சந்தோஷமாக அந்த முடிவு எடுத்திருந்தான்னு சொன்னேன்னா நீ சென்னைக்கு போகிறத நான் என்னைக்கும் தடுக்க மாட்டேன்டா. நீ பையன்டா, எடுத்த கணத்தில் முடிவெடுத்துருவ. ஆனால் அவ பொண்ணு, குடும்பத்தையும் தன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் காயப்படுத்தாம முடிவெடுக்கணும்னு நினைக்கிறா. நீ அதை புரிஞ்சுக்கோ. நீ யாரோ சொன்னாங்கன்னு கேட்காத, அவகிட்ட கேளு, அவ என்ன சொல்றான்னு பாரு, அதுக்கப்புறம் நீ முடிவெடுடா. நான் சொல்ல வேண்டியதை உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீ சென்னைக்கு போகணும்னு நினைச்சேன்னா சொல்லு, நான் இப்போவே அதை பற்றி மேனேஜர்கிட்ட பேசுகிறேன்.